Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் சமீபத்தில் நடந்த ஒரு முக்கியமான கிரக பயிற்சினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து ஒரு வருடத்துக்கு மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி என்ன கிரக பயிற்சி சமீபத்தில் நடந்தது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. என்ன கிரக பயிற்சி நடந்ததுன்னா குரு பயிற்சி தாங்க நடந்தது. இருக்கிறதுலே மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு பயிற்சினா அது குரு பயிற்சியை சொல்லலாம். சனி பயிற்சி எப்படி முக்கியமான கிரக பயிற்சியாக பார்க்கப்படுதோ அதற்கு இணையாக குரு பயிற்சியும் சொல்லப்படுது. குரு பார்க்க கோடி நன்மை என்ற பழமொழி எல்லாருடைய வாழ்க்கையிலுமே கேள்விப்பட்டிருப்போம். அப்பேற்பட்ட குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே குருவால் தலையெழுத்து மாறும். அதில் மீன ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த குரு பயிற்சினால் கோடி நன்மைகள் பெறக்கூடிய சில ராசிக்காரங்களும் இருக்கிறோம், சில பரிகாரங்கள் செய்யக்கூடிய ராசிக்காரங்களும் இருக்கிறோம். ஸோ உங்களோட ராசிக்கு கோடி நன்மைகளா பரிகாரங்களாங்கிறத தெளிவாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி குரு பயிற்சி எப்போ நடந்தது, எங்கு மாறி இருக்கிறாரு அப்படிங்கிற டீட்டெயிலை ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அறிவு, கல்வி, குழந்தைகள், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, தொழில் வெற்றி, இது எல்லாத்துக்குமே காரணியாக இருக்கக்கூடிய கிரகம் வந்து குரு பகவான். குரு பகவான் நம்ம ஜாதகத்தில் சாதகமாக இருந்தால் இதில் எல்லாத்துலேயுமே நமக்கு சூப்பராக பலன் கிடைக்கும். இதில் எல்லாத்துலேயுமே பாதகமாக இருந்தால் நமக்கு பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ குரு பகவான் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எப்படி இருக்கிறாருங்கிறத பொறுத்து தான் பலன் கிடைக்கும். இப்போ குரு பகவான் இந்த விசுவாச தமிழாண்டில் 3 முறை பயிற்சி ஆகிறாரு. இது ஜோதிட சாஸ்திரத்தில் அதிசார பயிற்சி என்று அழைக்கப்படும். முதல்ல தற்போது மேசத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 மே 14ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலை 2:30 மணிக்கு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிட்டாரு. குரு பகவான் மே மாதத்தில் மிதுன ராசிக்கு பயிற்சியான நிலையில் சுமார் 6 மாதங்கள் அங்கே இருந்து கழித்து கடக ராசிக்கு செல்வார். அக்டோபர் 18ஆம் தேதி அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடக ராசிக்கு செல்வார். கடகராசிக்கு வந்ததுக்கு பின்னாடி குரு பகவான் பின்னர் மீண்டும் டிசம்பர் 5ஆம் தேதி மிதுன ராசிக்கு வருவார். இந்த நிலையில் குருவுடைய இந்த ராசி மாற்றத்தால் கோடி நன்மைகள் பெற்று பயனடைகிற மாதிரி அதிர்ஷ்டங்கள் வந்து வருது.
அது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மீன ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான அதிர்ஷ்டம் என்னங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. குறி விலகாத அம்பை போல் குறிக்கோள் தவறாத நீங்கள் கள்ளம் கபடமில்லாத வெள்ளையுள்ளம் கொண்டவர்களாக செயல்படுவீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு திருக்கணிதப்படி மே 14 அன்னைக்கு 4வது இடத்துல அமர்ந்து பலன் தந்துட்டுருக்கிறாரு குரு பகவான். இதுவரை 3ல் இருந்தபடி பல விஷயங்களை முடக்கி வைத்திருந்த குரு பகவான் இப்போது அவர் 4வது வீட்டில் அடியெடுத்து வைப்பதால் தடங்கல்கள்லாம் இனி உங்கள் வாழ்க்கையில் நீங்கோ. செயலெல்லாம் உங்களுக்கு வேகமானது பிறக்கும். சகல வகைகளில் உங்களுக்கு புதிய தொடர்புகளும் அவற்றால் ஆதாயங்களும் உண்டாகும். சில சவால்களை நீங்கள் போராடி தான் வெற்றி பெற மாதிரி இருக்குது. மனதுக்குள்ளாம் கூட அவ்வப்போது இனம் புரியாத வெறுமை வந்து போகும். மனதுக்குள்ளே அவ்வப்போது இனம் புரியாத வெறுமை வந்து போகும்போது அதுக்கு நீங்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தியானத்தில் ஈடுபடலாம். அப்போ ஈடுபடும் போது அந்த வெறுமை வராமல் உங்களுக்கு அந்த தியானம் வந்து காக்கும். சில நேரங்களில் வாழ்வில் சலிப்பு கூட ஏற்படலாம். செலவுகளும் தொடர்ந்து வரும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் உங்கள் ராசிக்காரங்க அக்கறையானது காட்டணும். உறவினர்களிடம் நிறைய விட்டு கொடுத்து போகணும். காலில் அடிபடும். மெயினாக நீர், நெருப்பு, மின்சாரத்தை கவனமாக கையாளணும். சேமிப்புகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரையோ. நட்பு வட்டாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களை பற்றிய விமர்சனங்களுக்கு செவி சாய்க்கக்கூடாது. நீங்கள் உங்கள் மனசாட்சிப்படி நல்லவராக நடந்து கொண்டால் போதும். மற்றவர்கள் உங்களை பாராட்ட வேண்டுமென நினைக்காதீங்க. இரவு நேர பயணங்களை தவிர்க்க வேண்டும். வீடு மனை வாங்குவதில் விற்பதில் கவனமாக செயல்பட வேண்டும். ஆக மொத்தம் இந்த குரு பயிற்சியில் நீங்கள் கவனமாக இருக்கணும் என்பது குரு பகவான் அமைப்பில் சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு குரு பகவானுடைய பார்வை தரக்கூடிய பலன்கள் என்னங்கிறத சொல்கிறேன். அது என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் 8வது இடத்தை பார்க்கறதுனால பயணங்கள் உண்டு. அவற்றால் ஆதாயம் ஏற்படும். எல்லா வகையிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். அப்புறம் குரு பகவான் 10வது இடத்தை பார்க்கிறாரு. அதனால் உத்தியோகத்தில் முன்னேற்றமானது உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த பதவி சம்பள உயர்வு உரிய நேரத்தில் வந்து சேரும். சிலருக்கெல்லாம் வேறு நிறுவனங்கள்லேருந்து புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை மிஸ் பண்ணாமல் எல்லாமே வந்து பயன்படுத்திக்குங்க. அப்புறம் 12வது இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. அப்போ மறைமுக பணவரவு உண்டாகும். எதிர்ப்புகள் தாண்டி முன்னேறுவீங்க. எல்லா வகையிலும் வெற்றி அடையக்கூடிய யோகமானது கூடி வரும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் யோகா தியானம் செய்யுங்க.
அரசியல்வாதிகள் ஆதரவின்றி யாரையும் விமர்சிக்க வேண்டாம். ஸோ இது ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. குரு பகவானுடைய பார்வையில் கிடைக்கக்கூடிய பலன்கள் உங்களோட ராசிக்கு இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரத்தினால உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய தன பாக்கியாதிபதியான செவ்வாய் நட்சத்திரத்தில் குரு வந்து 14/5/2025 13/6/2025 வரை குரு பகவான் பயணம் செய்வார். அப்போ என்ன நடக்கும்னா எல்லா வகையிலையும் வெற்றியானது உண்டாகும். உங்கள் வார்த்தைக்கு மரியாதைலாம் வந்து அப்போ கூடும். அப்போ அதிகார பதவியில் உட்கார்வதற்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலலாம் அப்போ சந்தோஷமானது பயங்கரமாக உண்டாகும். அப்புறம் ராகுவின் நட்சத்திரத்தில் 13/6/2025 13/8/2025 வரை குரு பகவான் பயணிப்பார். அப்போ என்ன நடக்கும்னா செலவுகளானது அதிகரிக்கும். திடீர் பயணங்கள் வந்து உண்டாகும். ஞாபக மறதியால் விலை உயர்ந்த பொருட்களை இழக்க நேரிடும். அப்போ மட்டும் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களுடைய ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவான் அவருடைய நட்சத்திரத்திலே வந்து 13/8/2025 1/6/2026 வரை பயணிப்பார். அப்போ என்ன நடக்கும்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் முன்னேற்றமானது இருக்கும். ஆளும் திறமை, நிர்வாக திறமையெல்லாம் அதிகரிக்கும். அழகு அறிவெல்லாம் வந்து கூடும். புது வேலை கூட பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். இருக்கக்கூடிய வேலையில் பதவி முன்னேற்றம்லாம் வந்து காண முடியும். ஸோ அது நட்சத்திரத்தில் குரு பயணம் செய்யும்போது இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அப்புறம் குரு பகவான் கடகத்தில், அதாவது 18/10/2025 5/12/2025 வரை பயணிப்பார். அப்போ குருவால் என்ன நடக்கும்னா உங்களோட ராசிக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியாக ஏற்படுற மாதிரி சுப நிகழ்ச்சி நடக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஸோ அந்த நேரம் உங்களுக்கு ஓரளவு குருவால் நல்ல பலன் கிடைக்கும். அப்புறம் ஃபைனலாக குரு பகவான் 11/11/2025 11/3/2020 வரை மகரத்தில் இருப்பார். அப்போ எந்த உங்களோட ராசிக்கு குருவால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். விஐபிகள் அறிமுகம் ஆவாங்க. பேச்சில் கம்பீரமானது பிறக்கும். ஸோ இந்த மாதிரி குருவுடைய நட்சத்திர சஞ்சாரத்தினால உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்குங்க. அப்புறம் பொதுவாக வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்தி லாபத்தை பெருக்க முடியும். வாடிக்கையாளர்களை அறிமுகப்படுத்த அதிகப்படுத்த புதிய அணுகுமுறைகளை கையாளணும். புதிய வேலையாட்களிடம் தொழில் ரகசியங்களை சொல்ல வேண்டாம். கெமிக்கல் பர்னிச்சர் வகைகளில் ஆதாயம் உண்டு. கூட்டு தொழிலில் பங்குதாரர்கள் கொஞ்சம் முரண்படுவாங்க. அவர்களையும் அனுசரித்து செல்லணும். இது வியாபாரக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் பொதுவாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை சுமை இருக்கும். உங்களுக்கு எதிராக சிலர் குற்றச்சாட்டுக்களை வைப்பாங்க. மேல் அதிகாரிகளுடன் மனஸ்தாபங்கள் வரும். பணியில் திடீர் இடமாற்றம் உண்டாகும்.
ஏனெனும் விரைவில் உங்களுக்கு சாதகமான நிலை உருவாகும். சக ஊழியர்களை அனுசரித்து நடந்து கொள்ளும். வீண் விவாதங்களை தவிர்க்கிறது உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்லது. கணினி துறையில் இருக்கிறவங்களுக்கு வேறு நல்ல நிறுவனங்களில் பணி வாய்ப்புகள் அமையும். உயர்கல்வி பயிலக்கூடிய முயற்சி செய்து இறங்குனீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஆக்சுவலி இந்த குரு பயிற்சியில் அதை செய்தீங்கன்னா உங்கள் எதிர்காலத்துக்கு நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட மூத்த கலைஞர்களுடைய ஆதரவு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டீங்கன்னா எதிலும் வெற்றியானது காண முடியும். ஆக மொத்தம் மீன ராசிக்காரங்களுக்கு பொதுவாக இந்த குரு பயிற்சி தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றி கனியை சுவைக்க வைப்பதாக அமையும். அதுக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் மட்டும் பண்ணணும். ஸோ பரிகாரமாக நீங்கள் இந்த குரு பயிற்சியில் என்ன பண்ணணும்னா, தேனி மாவட்டம் குச்சனூரில் வடக்கு திசை நோக்கி யானை வாகனத்தோடு அருள் பாலிக்கக்கூடிய குரு பகவானை வியாழக்கிழமையில சென்று வழிபட்டு வரணும். அப்படி இல்லைன்னா பார்வையற்றவர்களுக்கு உங்களால் என்றதை செய்யுங்க. இதை நீங்கள் ரெண்டில் ஏதாவது செய்தீங்கன்னா எதிரி வெற்றி உண்டு. ஸோ இதுதான் பரிகாரம், செய்திடுங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். இதே போல் புதிய வீடியோ தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.